Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். பாருங்க, நம்மளுக்கு ஒரு ரூம்ல காளான் ஃபுல்லா விளைச்சல் முடிஞ்சு போய் இந்த கம்போஸ்ட் பூரா நம்ம வந்து எருவா தோட்டத்துக்கு எருவா கொடுக்க போறோம் இன்னைக்கு. அதை ஏத்துறதுக்காக ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நாங்கள் 3 விஷயம் உங்களுக்கு இதுல இருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் இந்த வீடியோல இருந்து. முதல் விஷயம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஏற்படுத்தும் போது எப்படி கட்டுமானம் பண்றது. பாருங்க, ஆட்டோ அங்க வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து நம்ம ரூம் செட்டப் எங்கேயாவது ஒரு மூலையிலையும் வண்டி வந்து தூரத்துல நிக்கிற மாதிரியும் இருந்ததுன்னா ஒரு ரூமை காலி பண்ணி அந்த வண்டியில ஏத்துறதுக்கு 2-3 ஆள் தேவைப்படுவாங்க. நிறைய சிரமம் இருக்கும். அதையெல்லாம் நம்ம கருத்துல கண்ணு வச்சுட்டு தான் நம்ம முதல் முதல்ல இந்த கட்டடத்தை கட்டும்போதே, ஏன்னா இது எல்லாம் நான் ஊட்டியில இதுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால வந்து ஒரு இது நம்ம இந்த எருவை வந்து தோட்டத்துக்கு அனுப்புற முடிஞ்சு கொடுக்க போறதை வந்து குக் அவுட் பண்றதுன்னு நாங்க எங்க மஷ்ரூம் இண்டஸ்ட்ரி பாஷையில சொல்றது. இந்த குக் அவுட் பண்ணும்போது ரூமை காலி பண்ணும்போது வண்டி வந்து ரூமுக்கு மிக நெருக்கமா நின்று ஒரே ஆளா ஏற்றி விட முடியற அளவுக்கு கட்டுமானம் கட்டணுங்கிறது தான் என்னோட சிந்தனையில இருந்தது. அதை அப்படியே நான் வந்து செயல் வடிவப்படுத்திட்டேன். பாருங்க, இப்ப நான் ஒருத்தனே ஏத்துனா கூட வண்டி வந்து கம்போஸ்ட் இருக்கிற இடத்துக்கும் வண்டி நிற்கிற இடத்துக்கும் ஒரு 10 அடி தூரம் தான் இருக்குது. ஆளுகளை தேட வேண்டியதில்லை ஏத்துறதுக்கு. பொறுமையா ஏத்துனா நம்ம ஒரு ஆளே ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்துல ஏத்திடலாம். ஆனா இப்ப நான் ஒருத்தனே ஏத்த போறதுல எனக்கு உதவிக்கு 2 பேர் இருக்கிறாங்க. 3 பேர் சேர்ந்தா ஒரு 10 நிமிஷத்துல இதை ஏத்தி முடிச்சிடலாம். அவ்வளவுதான் இதுக்கு டைம் எடுக்கும். அப்போ நம்ம மஷ்ரூம் ஃபார்ம் கட்டும்போது முக்கியமா இதை வந்து மனசுல வச்சுக்கணும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடு நம்ம பேக் கொண்டு போய் உள்ள வைக்கிறதாகட்டும், பேக் உள்ள இருந்து வெளியே எடுக்கிறதாகட்டும், இதெல்லாம் இலகுவா இருந்தாதான் குறைந்த ஆளுகளை வச்சோ அல்லது நம்மளே சுயமா தனியா செல்ஃப் எம்ப்ளாயா வேலை செய்யும்போது அது நமக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். ரெண்டாவது விஷயம் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புறது என்னன்னா, ஒரு காளான் உற்பத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து மேல் வருமானமா மேற்கொண்டு வர்றது, இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பை ப்ராடக்ட்ஸ். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு பை ப்ராடக்ட் இருக்கும். நம்ம ப்ராடக்ட் மெயின் ப்ராடக்ட் ஒன்று இருக்கும். நம்ம அந்த ப்ராடக்டை நோக்கி தான் ஒரு தொழில் தொடங்குவோம். ஆனால் அந்த தொழில் செஞ்சு இருக்கும்போது அதுலேருந்து ஒரு பை ப்ராடக்ட் நம்ம எதிர்பார்க்காமையே கிடைக்கும். அதுலேருந்து ஒரு வருமானம் வரும். அது உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு தேங்காய் எண்ணெய் ஆட்டுற ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா தேங்காய் வாங்குவீங்க, உடச்சி காய போட்டு தேங்காய் எண்ணெய் ஆட்டுவீங்க.
ஆனால் உங்களோட தொழில் வந்து தேங்காய் உற்பத்தி பண்ணுறது தான் உங்கள் தொழிலாக இருக்கும். ஆனால் அதில் கொட்டாங்குச்சின்னு ஒன்று உங்களுக்கு வந்து பை ப்ராடக்டாக கிடைக்கும். உங்களோட சிந்தனையில் கொட்டாங்குச்சி விற்பனை உங்கள் சிந்தனை கிடையாதுன்னாலும் அதில் உங்களுக்கு கொட்டாங்குச்சி கிடைக்கும். நீங்கள் அதிலிருந்து ஒரு வருமானத்தை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி தான் இதில் வந்து நம்ம காளான் உற்பத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த எருவை வந்து நம்ம தோட்டத்துக்கு விற்பனை செஞ்சிருவோம். இப்போ இந்த இன்னைக்கு வந்து இது ஒரு பேக் 10 கிலோ கம்போஸ்ட் இருக்கிற பேகு காளான் விளைச்சல் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம 10 ரூபாய்க்கு இவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்களே வண்டி கொண்டு வரணும், ஏற்றிட்டு போயிடணும். 10 ரூபாய்க்கு நம்ம வந்து அவங்க வண்டியில ஏற்றி விட்டுருவோம். இது வந்து மண்ணுக்கு நல்ல வளம் சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த உரமா இருக்கு. இந்த உரத்துக்கு வந்து இந்த விலைக்கு வேற எந்த உரமுமே இன்னைக்கு மார்க்கெட்ல கிடையாது. நிலத்துக்கு வந்து அடி உரமா போடுறதுக்கு எல்லா விவசாயிகளும் உலகம் முழுவதுமே வந்து தொழு உரம் என்று சொல்லக்கூடிய சாண உரத்தை தான் போடுவாங்க. ஆனா சார உரத்துல இருக்கிற ஒரு இடையூறு இருக்கு. அந்த இதுல வந்து அந்த ஒரு இடையூறு இல்லாம இருக்கும். அது என்னன்னு சொன்னா, இயற்கையாவே எல்லா தாவரங்களும் ஒரு மிருகத்தோட வயிற்று ஜீரண உறுப்புக்குள்ள பயணிச்சு வெளியே வரும்போது முளைப்பு திறன் அதிகரிக்கும். இது நீங்க வந்து உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா, பெரிய பெரிய கோயில் கோபுரங்கள்லையும் பழைய கட்டடங்கள்லையும் மேல ஆலமரம் அரசமெல்லாம் கட்டடத்துல வளர்ந்துருக்கும். அது எப்படி வளருதுன்னா, ஆலம்பழம் அரசம்பழத்தை எல்லாம் அந்த பழங்களை சாப்பிட்டு அந்த பறவை போய் எச்சம் போடும்போது அந்த விதைக்கு வந்து முளைப்பு திறன் அதிகரிச்சு அது செவுத்துல கூட முளைச்சிரும். ஆனா நம்ம திட்டமிட்டு ஒரு விதை போட்டா கூட அது முளைக்காம போகும். எதேச்சியா அந்த பறவை அதை சாப்பிட்டு எச்சம் போடும்போது அதுல முளைச்சிரும். அதே மாதிரி தான் மாடும் வந்து பலவிதமான தாவரங்களை சாப்பிட்டுட்டு சாணம் போடும்போது அந்த சாணத்துல பல விதைகள் சிறந்த முளைப்பு திறனோட இருக்கும். அதை கொண்டு போய் நம்ம அடியுரமா போட்டு தோட்டத்துக்கு போடும்போது நம்ம விளைச்சலுக்கு நைட்ரஜன் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணா கூட அளவில்லாத களைகள் முளைச்சு நமக்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் வந்து பெரிய தொல்லை கொடுக்கும். களையை ஒழிக்கிறதுங்கிறது வந்து இன்னைக்கு விவசாயிக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு இந்த செலவு பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்ப இந்த கம்போஸ்டை பொறுத்தளவுக்கு நாங்க பேஸ்சரைசேஷன் எல்லாம் பண்ணி எங்க விளைச்சல் எல்லாம் முடிச்சு வருது. இதுல நல்ல நைட்ரஜன் கண்டென்ட்டும் நிலத்துக்கு வளம் சேர்க்கக்கூடிய பல சத்துக்களும் இருந்தாலும் இதுல இருந்து களை முளைச்சு வரக்கூடிய எந்த பொருளுமே இதுக்குள்ள இல்லை. அது வந்து பெரிய அட்வான்டேஜ். இந்த உரத்தை போட்டீங்கன்னா நீங்க களை எடுக்க வேண்டிய ஒரு வேலை வராது. நீங்க சாண எருவை போட்டீங்கன்னா கண்டிப்பா களை எடுக்க வேண்டியது வரும். அதுக்காக நான் சாண எருவை வந்து குறைத்து மதிப்பிடவில்லை. அதுதான் வந்து பெரும்பாலும் எல்லாரும் உபயோகிக்கிறாங்க. இதுல இருக்கிற ஒரு சிறப்பை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். அது போக இதுல இன்னொரு பை ப்ராடக்ட் கிடைக்குது. அது வந்து நாங்க காளானை வெட்டி எடுக்கும்போது அதுல இருந்து வர தண்டு, வேரும் தண்டும் சேர்ந்து வரும். அந்த தண்டை க்ளீன் பண்ணோம்னா அந்த தண்டுல இருந்து ஒரு வருமானம் வரும். பாருங்க, இப்போ இந்த ரூமை க்ளீன் பண்ணுறோம், 200 பேகு. இந்த 200 பேக் இந்த ஆட்டோவில் ஏற்றி விட்டா இதில் ஒரு 2000 ரூபா கூடுதல் வருமானம் வரும். இது போக அந்த காளான் தண்டை நாங்கள் கட் பண்ணி விற்பனை செய்வோம். இந்த வண்டி போனதுக்கு அப்புறமா பின்னால் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் அந்த தண்டோட ஃபோட்டோ, தண்டு க்ளீன் பண்ணாமல் க்ளீன் பண்ணது எல்லாமே. நம்ம அறுவடை செய்கிற காளானோட எடையில சுமார் 15% அந்த ஸ்டெம்ங்கிற தண்டு நமக்கு கிடைக்கும். 15%னா இதில் நாங்கள் 400 கிலோ காளான் இந்த ரூமில் ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கோம். அந்த தண்டு வந்து எங்களுக்கு க்ளீன் பண்ண வந்து ஒரு 60 கிலோ கிடைச்சிருக்கு. அதை வந்து கிலோ 100 ரூபா வரைக்கும் நாங்கள் அந்த தண்டு விற்கிறோம். அதில் ஒரு 6000 ரூபா எங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்குது. இந்த ஸ்பென் கம்போஸ்ட்ல ஒரு 2000, அந்த காளான் தண்டு விற்பனையில ஒரு 6000, ரெண்டும் சேர்ந்து மொத்தம் வந்து ஒரு 8000 ரூபா வருது. இதைத்தான் நம்ம ஏர் கண்டிஷன்ஸ் போட்டிருக்கும் போது கரண்ட் செலவுக்காக இந்த பணத்தை தான் நம்ம செலவழிச்சுக்கிறோம். அதனால ஏசி போட்டால் ஏகப்பட்ட பணம் செலவாகும், ஏசிக்கு செலவு பண்ற காசு வந்து வீணா போயிடும். நிறைய பேர் வந்து ஏர் கண்டிஷன் ரூமை பத்தி சொல்லும்போது ஏசிக்கு எவ்வளவு செலவாகும், கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க, இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கரண்ட் பில்லை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி இருக்கிற பை ப்ராடக்ட்ஸுகளை விற்பனை செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கிற பணம் மின்சார செலவுக்கு ஈக்குவலா அதை சரி கட்டுவதற்காக நமக்கு கிடைச்சிரும். நம்ம இதுல இருந்து விளைச்சல் எடுக்கக்கூடிய காளான்ல இருந்து வர்ற பணத்துல கரண்ட்டுக்காக எடுக்க வேண்டிய தேவை நமக்கு ஏற்படவே ஏற்படாது. அதை வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இதெல்லாமே வந்து ஒரு ரகசியமான விஷயங்க. இதை வந்து நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்க வந்து பை ப்ராடக்ட்லயே உங்களுக்கு மின்சார செலவுக்கு தேவையான பணத்தை நீங்க வந்து எடுத்துக்க முடியும். பாருங்க, இப்போ இந்த வண்டி போடணும்னு நான் உங்களுக்கு போடுறேன். அந்த காளானோட தண்டு வந்து ஒரு 400 கிலோல எங்களுக்கு வந்து 15% 60 கிலோ மொத்தமாக இந்த ரூம்ல இருந்து எடுத்தோம். அது வந்து காளானிலிருந்து கட் பண்ணி எடுக்கும்போது எப்படி இருக்குங்கிறத ஒரு கூடையில வச்சு காமிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ணி பேக்கெட் போட்டு எப்படி இருக்குதுன்னு காமிச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து 1 கிலோ பேக்கெட்டு ஒவ்வொன்றும். இது வந்து 200 கிராம் பேக்கெட் எல்லாமே.
இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னால் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதைத்தான் நாங்கள் வந்து அந்த வேரை கட் பண்ணி மண்ணெல்லாம் போகிற மாதிரி பார்த்துட்டு மீதியை தான் பேக் பண்ணுவோம். நீங்கள் எங்கள் ஃபார்மை பார்வையிட விரும்புனீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி பெற விரும்புனீங்கனாலும் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.